கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்தார். அன்னைக்கு ஐஸ்வர்யவான் நாங்கள் கதறிட்டு இருந்த சூழ்நிலையில் அவர் திரும்ப வந்த மாதிரி வேதத்தில் எழுதலை. அவர் வேண்டிக்கிட்டாரு, யாராச்சும் வந்து சொன்னா நல்லா இருக்குமே, ஆனால் ஆண்டவர் என்னை உங்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. ஹல்லேலூயா. எனக்கும் இயேசுவுக்கும் ஒரு தொடர்பும் இல்லாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள். இயேசுனா எனக்கு யாருன்னே எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் பயங்கர விக்கிரக வைராக்கியம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க. எங்களோட எங்களோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம் பாட்டியை கோயில் கட்டி பேய் ஓட்டுவாங்க, சாமி ஆடுவாங்க, இந்த மாதிரி காரியங்கள். எங்களுடைய அத்தைங்களாம் அப்படிதான் இப்படி தான் இருந்தாங்க. அந்த ஊ இப்போ வரைக்குமே எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட பாட்டி கட்டின கோயில் இப்போ வரைக்கும் இருக்குது. என்னோட பெரிய அண்ணன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வணங்குற குலதெய்வம் அந்த பேரை வச்சாங்க, நாகராஜன் சொல்லிட்டு. எங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன், அதனால் நாகராஜன் சொல்லி பேர் வச்சாங்க. இன்னொரு அண்ணன் புரட்டாசி மாதத்தில் நாங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம், அந்த மாதத்தில் பிறந்ததுனால அவருக்கு வெங்கடேசன் சொல்லி பேர் வச்சாங்க. இப்படி தான் எங்கள் எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி பொண்ணே பிறக்கலன்னு சொல்லி பொண்ணு பிறந்த நான் உன் பேரை வைக்கிறேன்னு சொல்லி தீப்பாஞ்சால் நெருப்பு மிதிக்கிற கோயிலில் போய் எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டு அங்கே அந்த பேர் வச்சாங்க. இப்படி தான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி ஒரு நாளும் விடாமல் எல்லா நாளுமே அப்படியே வாசனையாக இருக்கும். மொழுகிறது, கழுவுறது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இந்த நாள் சாமிக்காவாது, அந்த நாள் சாமிக்காவாதுன்னு சொல்லி இப்படி தான் பக்தி வைராக்கியம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள். இயேசுவை அறியாத பின்மாற்றத்தில் இருந்த ஒரு துன்மார்க்க ஜீவியத்தில் இருந்த எங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் மீட்டு எடுத்தார். ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் தெருவில் யாராச்சும் நடந்து வ எங்கள் அப்பா நடந்து வராருன்னா ஓடி போய் மறைவாங்க. நாங்களுமே எங்கள் அப்பா வீட்டுக்கு வராருன்னா ஓடி போய் எங்கன்னா மறைஞ்சிக்குவோம். என் பாட்டி எங்கள் அப்பா பார்த்து சாபமாக விடுவாங்க, அதை வரானே அவனை லாரி ஏற்றாதா, இவனை மஞ்சள் துணியில் அள்ள மாட்டாங்களா, இவனை கோணி பையில் அள்ளிட்டு வர மாட்டாங்களான்னு சொல்லி சாபமாக விடுவாங்க. அவ்வளோ கொடுமைக்கார தகப்பனாக இருந்தார் எங்கள் அப்பா. எந்த பொருள் இருக்கோ எது இருக்குதோ அதெல்லாம் தூக்கி எங்கள் அம்மாவுடைய தலையில் போட்டு உடைப்பாங்க, அடிப்பாங்க. யாராச்சும் எங்கள் அம்மாட்ட பேசிட்டாங்கன்னா போதும், அவங்கள அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, அவங்க வீட்டெல்லாம் கொளுத்திருக்காங்க. எங்கள் அப்பா வீட்டுக்கு வரும்போது சில டைம் எப்படி கிடப்பா வருவாங்கன்னா, சுடுகாட்டில் போய் பணத்து மேலே மாலை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாலையை மாட்டிட்டு வீட்டுக்கு வருவார். சாக்கடையில் விழுந்து போய் கிடப்பார், முள்ளு வெளியில் விழுந்து போய் கிடப்பார்.
நாங்களாம் எங்கள் அப்பாவை நாங்கள் அப்பான்னு கூப்பிட்டதே ரொம்ப கம்மி. குடிக்காரன் வரான் பாரு தான் சொல்லுவோம். எங்களெல்லாம் எல்லாரும் எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? குடிக்காரன் வீட்டு பசங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அவ்வளோ குடிக்க அடிமையான ஒரு தகப்பன். எங்கள் அம்மா பயங்கர வேதனை, என் வாழ்க்கை அவ்வளோதான் போல இருக்கே, என் மூன்று பிள்ளைங்களையும் அந்த குடிக்காரனோடையே தான் என் காலத்தை கழிக்கணும் போல இருக்கேன்னு சொல்லி பயங்கர வருத்தம். எங்கள் அம்மா வேண்டாத தெய்வங்கள் இல்லை, தேடி போகாத தெய்வம் இல்லை, எங்கே போனால் சரி பண்ணிடுவாங்க, நாங்கள் கும்பிட்ற தெய்வம் அங்கே ஓடினா சரி பண்ணிடுவாங்க, இதை வேண்டிட்டு மொட்டை அடிச்சா சரி பண்ணிடுவாங்க சொல்லி என்னென்னமோ பரிகாரங்கள்லாம் செஞ்சோம். ஒரு மாற்றமும் எங்கள் குடும்பத்தில் வரல. கண்ணீர், கவலை, வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் தான் எங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் பயங்கர வேதனையோடு எங்கள் அம்மா வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர், அம்மா இந்த yesu வை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்கும், இந்த yesu வை ஏற்றுக்கொள்ளுங்க, வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குன்றப்ப எங்கள் அம்மாவுக்கு பயங்கர கோபம். இங்கேருந்து கிளம்புங்க, எங்களை வழி நடத்துறதுக்கு எங்கள் சாமி இருக்குது, நீங்களாம் எங்களுக்கு சொல்ல வேணாம்னு சொல்லி அவங்கள துரத்த ஆரம்பித்தாங்க. அங்கே இருக்கிறவங்க சீக்கிரத்தில் எங்கள் அம்மா விட்டு நகலவே இல்லை. நான் சொல்கிறத ஒரே ஒரு டைம் கேளுங்க, இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்குன்றதப்ப அந்த வார்த்தை எங்கள் அம்மா உற்று கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தாங்க. சர்ச்சுக்கு போகிற விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரிய ஆரம்பிச்சது. எங்களெல்லாம் அடித்து நான் ரோட்லேயே நிற்க வச்சுட்டாங்க, வீட்டுக்குள்ளே சேர்க்கவே கிடையாது. கொட்டுற பனியில் இருட்டில் நின்றுட்டுருக்கோம். அப்போ கரண்ட் வசதியெல்லாம் ரொம்ப கம்மி. சர்ச்சில் இருக்கவங்க வந்து சொன்னாங்க, அப்பா சர்ச்சுக்கு தான் வந்தாங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ண தான் வந்தாங்க, அவங்கள சேர்த்துக்கங்கன்னு சொல்கிறப்ப அவங்க கெஞ்சினதுனால எங்களை வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி தான் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் தெரியாமல் தான் சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தோம். சில நாட்கள் சென்ற பின்பு எங்கள் அப்பா சர்ச்சுக்கு வந்தாங்க. எப்படி வருவாங்கன்னா, இந்த bible ஐ எடுத்துகிட்டு வருவாங்க. பைபிளுக்குள்ளே ரெண்டு பீடி வச்சுட்டு வருவாங்க. எங்களை சர்ச்சுக்குள்ளே அனுப்பிட்டு சர்ச் பேக் சைடில் போய் நல்லா பீடி ஊதிட்டு உள்ளே வருவாங்க. ரொம்ப நாத்தமாக இருக்கும், எல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு நடந்துக்குவாங்க. சர்ச்சு முடிஞ்சு போகிறப்ப எப்படி போவாங்கன்னா, சாராயத்தை வாங்கி நல்லா குடிச்சுக்குவாங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரா சாராயத்தை வாங்கி வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. இப்படி தான் நிறைய நாட்கள் ஓடிட்டே இருந்தது. ஒரு நாள் நாங்கள் வரிசையாக வீட்டுக்குள்ளே படுத்துட்ருக்கோம். எங்கள் அப்பா குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. எங்கள் மேலே ஈரம் பட்டுட்டே இருக்கு. அம்மா கேட்குறாங்க, பிள்ளைங்களாம் தூங்குறாங்க, நீங்கள் தொடைக்காமல் வந்திருக்கீங்க பாருங்கள். இல்லையே நான் நல்லா தானே தொடச்சிட்டு வந்திருக்கேன்னு அவரோட காலை பார்க்கும்போது ஓஸ் ஓஸ் பழுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓஸ் பழுப்பில் ஓட்டை போட்டால் எப்படி தண்ணி பீறிட்டு அடிக்குமோ அந்த மாதிரி எங்கள் அப்பாவோட காலில் இருந்து ஒரு ஓட்டை திடீர்னு ஒரு ஓட்டை விழுந்து அப்படியே ரத்தம் பீறிட்டு எங்கள் மேலாம் அடிக்குது. துணியை சுற்றி டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போய் தையல் போடுறாங்க. தையலை பிச்சுக்கிட்டு ரத்தம் அடிக்குது, ரத்தம் நிற்கவே இல்லை. டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் துணியெல்லாம் வச்சு நல்லா சுற்றி அனுப்பிட்டாங்க. எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே வராங்க.
வீட்டுக்குள்ளே நுழையலான்னு பார்க்குறப்போ வானத்தில் ஒரு பெரிய வெளிச்சம். மகனே, நீ என்னுடைய ஊழியத்தை செய்வியான்னு சொல்லிட்டு அன்றைக்கி எங்கள் அப்பா குடியை விட்டாங்க. யாரெல்லாம் எங்கள் அப்பாவை குடிக்காரன்னு சொல்லி பயந்து பார்த்து ஓடினாங்களோ, யாரெல்லாம் அவரை பார்த்து நாங்களாம் எங்கள் அப்பா குடிக்காரன்னு சொல்லி கிட்டேயே போகாமல் இருந்தோமோ, அவருடைய வாழ்க்கையில் பயங்கர மாற்றத்தை ஏசப்பா கொடுத்தாரு. அவரை பார்க்குறவங்களாம் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு பார்க்குறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஓடி வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, எங்கள் எங்கள் அத்தைங்க விட்ட கதவை தட்டுங்க, பேய் ஓட்டு, இந்த மாதிரி பிசாசு பிடிச்சிருக்கு பயந்துருக்குன்னு சொல்லி கதவை தட்டி மந்திரிச்சுன்னு போகிறவங்களாம் எங்கள் வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் அப்படியே எங்கள் அப்பாவை அந்த உளையான சாக்கடையான சாராய குடி பழக்கத்துலேருந்து தூக்கி எடுத்தார். எங்கள் அப்பா கூட போகிறதுக்கு நாங்கள் அவ்வளோ ஆசைப்படுவோம். வெள்ளை ட்ரெஸ் போட்டு அழகாக போவாங்க. ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஆண்டவர் எங்கள் அப்பா கொடுத்தாரு. தொடர்ந்து அப்படியே ஊழியங்களை செய்து கொண்டு வந்தார். நானும் என்னுடைய பள்ளி படிப்பை முடித்தேன். முடிச்சுட்டு பன்னிரெண்டு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு எங்கள் அப்பா கொஞ்சம் சிக்காயிட்டாங்க. சிக்காயிட்ட பிறகு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் எங்கள் அப்பா செக் பண்ணி பார்த்தா அவர் கேன்சர் கட்டியிருக்கு, ரொம்ப நாள் உயிரோடு வாழ மாட்டார், அவர் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார், அவர் செத்து போயிடுவார்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நாட்களில் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டே சுத்தமாக இல்லை. ஆசைப்பட்டதை கொடுங்கன்னு சொல்கிற அந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்தார். பள்ளி படிப்பை முடித்து நர்சிங் முடித்தேன். எங்கள் அப்பாவுக்கு அவரை பார்க்குறவங்களாம் இப்படி தான் பார்த்தாங்க, கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார். நாங்களும் அப்படி தான் பார்த்தோம், அப்பா இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் சாகிறதுக்குள்ளே என் பெண்ணோ என் மகளோடைய திருமணத்தை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி எனக்கு திருமண காரியங்களை ஒழுங்குபடுத்தினாங்க. ஒழுங்குபடுத்தி திருமண காரியத்தில் என்ட்ரான அப்பா உடம்பு இருக்க இருக்க ரொம்ப சிக்காக ஆரம்பிச்சது. நாங்கள் எல்லாரும் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தோம். சர்ச்சில் இருக்கிற எல்லாரும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்பாவுக்காக நிறைய ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். எசப்பா, உங்களால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் இல்லை ஆண்டவரே. அப்பா எசேக்கியேலுக்கு நீங்கள் எசேக்கியேல் ராஜாவுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தீங்களா, அது போல் என் தகப்பனுக்கு ஜீவனை கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் தான் எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி மருந்து மாத்திரைலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாதம் மாதம் செக்கப் போவாங்க. எல்லாரும் ஜெபிக்கிறோம், வேதனையோடு ஜெபம் பண்ணுறோம். இன்னும் அவர் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். செக்கப் போகிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் இவர் கேன்சர் சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களோ அதே ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க இவர் கேன்சர் வியாதியே இல்லைன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் அப்பா ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு எழுபது வயசாகுது. இயேசு நல்லவர். அவரால் செய்ய முடியாத அதிசயம் ஒன்றுமே இல்லைங்க. எப்படியாப்பட்ட குடியாக இருந்தாலும் விடுதலை கொடுத்துருவாரு. மரண வியாதியாக இருந்தாலும் அதுலேருந்து விடுதலை கொடுத்து ஜீவனை கொடுத்துருவார். ஹல்லேலூயா. இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை அடையாளங்களை செய்ய ஆரம்பித்தார். ஒரு புறமார்க்கத்தில் பிறந்த எங்களுக்கே மீட்டெடுத்து அவருடைய அன்பை கொடுத்து அந்த அன் அரவணைப்பு கொடுத்து எங்களை அப்படியாய் அதிசயங்களை காண செய்து வழி நடத்தி கொண்டு வந்தார்.
அதுக்கப்புறம் என்னோடய திருமண லைஃப்பில் நான் என்ட்ரானேன். ஒரு வருஷம் பிள்ளை இல்லை. ஆண்டவரை நோக்கி ஒரே அழுக, எனக்கு ஆண் பிள்ளைய கொடுங்க, எனக்கு குழந்தைய கொடுங்க, அடுத்த வருஷம் எனக்கு திருமண நாள் வர்றதுக்குள்ளே எனக்கு குழந்தை வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி எங்கெல்லாம் ப்ரேயருக்கு போகிறேனோ அங்கெல்லாம் என் கண்ணீரை வடிப்பேன். கண்ணீர் தான், அதிகமாக கண்ணீர் தான். அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட நானே சொன்னேன், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி பேர் வச்சேன் சாமுவேல் ஜேபஸ். கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறதை நிறுத்திட்டு கொடுத்தீங்களே நன்றி ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்ததுக்காக நன்றின்னு சொல்லி நன்றி நன்றின்னு சொல்லி ஒரு டைரியில் ஆயிரம் முறை எழுதினேன். பேரை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணேன். அந்த ஒரு வருஷத்தில் நான் நிறைய அவமானப்பட்டேன். நாய் குட்டி போடுது, நாய் மசக்கையாவதெல்லாம் சொல்லி ஒன் இயர்க்கு நான் ரொம்ப அந்த வார்த்தைகளெல்லாம் என்னை கொல்லுச்சு. நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஜன்னலை கதவெல்லாம் சாத்தினேன், ரூமில் போய் அழுதேன். இதே ஜனங்களுக்கு முன்னாடி என்னை சாட்சியாக நிறுத்துங்கன்னு சொல்லி அழுது அவனுடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஒன் இயர் வர்றதுக்குள்ளே, என்னோடய திருமண நாள் வர்றதுக்குள்ளே நான் கன்சீவ் ஆனேன். ஹல்லேலூயா. அதே ஒன் இயரில் எனக்கு ஒரு எல்லாரும் பெண் பிள்ளையை தான் பெற்றெடுத்தாங்க. என்னோட சித்தப்பா பையனுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றும் பெண் பிள்ளை, இன்னொரு சித்தப்பா பையனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் பிள்ளை. எனக்கு மட்டும்தான் ஆண்டவர் ஆண் பிள்ளையை கொடுத்தாரு. ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆனவங்களுக்கு எல்லாரும் பெண் பிள்ளை, அதில் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஆண் பிள்ளை. அதில் எனக்கும் சேர்த்து ஆண் பிள்ளை ஆண்டவர் கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், நம்ம எப்படி கேட்குறோம்? எதையாச்சும் கொடுங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. அண்ணால் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளையை நான் உங்களுக்கே கொடுத்துருவேன் இல்லைங்களா? ஞானமாக கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. திருமணத்துக்காக காத்துட்ருக்கோங்க, ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்தால் ஓகே, வயசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா இல்லை இல்லை, கர்த்தருக்கு பயந்த பிள்ளையா வரணும் இல்லைங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா ஊழியம் செய்கிற பிள்ளையா வரணும், உங்களுக்கு பயந்தா போதும், அதை தான் கேட்கணும். அதுதான் முக்கியம் இல்லைங்களா? ஆண்டவர்கிட்ட எதை கேட்டாலும் எப்படி கேட்கணும்? பெஸ்ட்டாக கேட்கணும். எப்படி கேட்கணும்? பெஸ்ட். நம்ம ஆண்டவர் பெஸ்ட்டாக தான் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. பிள்ளை பிறந்துச்சு. ரெண்டாவது டெலிவரிக்காக கேஎம்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக்கப்பட்டிருந்தேன். பயங்கர சந்தோஷத்தில் இருக்கேன். ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது பொண்ணு. பாப்பா பிறந்துச்சு, பயங்கர சந்தோஷம். அந்த மூணு நாள் அந்த சந்தோஷம் மூணே நாளில் முடிஞ்சு போயிடுச்சு. மூணாவது நாள் சரியான காய்ச்சல். அந்த காய்ச்சல் என்னால் நடக்க முடியல. அஞ்சு நாள் வரைக்கும் தொடர்ந்து அந்த காய்ச்சல் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ன்றதுனால ஊசி போடுறாங்க, மருந்து தராங்க. எதனால் ஃபீவர் சொல்லி என்னை பார்க்கவே இல்லை. என்னாச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி பாப்பா பிறந்தனால அவள் வயிற்றுக்குள்ளேயே மோஷன் போயிட்டா. சரியாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே என் வயிற்றை தையல் போட்டாங்க. அது என்னாச்சுன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாகி ஜன்னி வந்துருச்சு. அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இப்படி காலை ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, அரை இட்லி சாப்பிட முடியல. என் பாப்பாவை எனக்கு தூக்க பலன் இல்லை. எனக்கு நல்லா தெரியுது நான் சாக போகிறேன்னு மட்டும் தெரியுது. எங்கள் அப்பாவை கூப்பிட்டு சொல்கிறேன்ப்பா, நான் செத்து போயிடுவேன் போல இருக்குப்பா, நான் செத்துட்டாலும் நீங்கள் தான் என் ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட பேசின கடைசி வார்த்தை அதுதான். எங்கள் அப்பா சொல்கிறாங்க, உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ நல்லா இருப்ப. எல்லா அப்பாவும் அம்மாவும் சொல்கிற வார்த்தை தானே. பெட்டில் படுத்துட்ருக்கேன், என்னை சுற்றி நிறைய டாக்டர்ஸ் நின்றுட்டுருக்காங்க. ஒரு சைடு ஊசி போடுறாங்க, ஆக்சிஜன் வைக்கிறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்துட்டாங்க. என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறாங்க. அவங்க எடுத்த முயற்சியெல்லாம் கொஞ்ச நேரத்தில் வேஸ்ட் ஆயிடுச்சு. என் உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே சில்லுன்னு ஆயிட்டுருக்கு, மரக்கட்டை மாதிரி அப்படியே மறுத்து போயிடுச்சு. கட்டு விரலில் தொடங்கின சில்னஸ் அப்படியே உடம்பு ஃபுல்லாக பரவிட்டே இருக்கு. என்னோடய உடம்பு அசைக்கவே முடியல, டைட் ஆயிடுச்சு. என் உடம்புக்குள்ளேருந்து ஒரு ஆவி வெளியே வருது. பெட்டில் கிடக்கிற என் உடம்ப நான் பக்கத்தில் நின்றுட்டு இப்படி பார்த்துட்ருக்கேன். என் சொந்தக்காரங்களாம் அழுதுட்ருக்காங்க. நான் செத்துட்டேன்ற நியூஸ் அவங்களுக்கு போயாச்சு. அப்பா அம்மா எல்லாரும் ஹாஸ்பிட்டல் வாசலில் நின்று அழுதுட்ருக்காங்க. நான் போயிட்டு அவங்கள பார்க்குறேன், அவங்கக்கிட்ட பேசுகிறேன், எங்கள் அம்மாவை தொடுறேன், எங்கள் அப்பாவை தொடுறேன், எங்கள் அம்மாவோட கண்ணீரை எங்கள் அப்பாவோட கண்ணீரை தொடுற தொடைக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் அழாதீங்கன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்டலாம் பேசுகிறேன். நான் பேசுறது தொடுறது எனக்கு மட்டும்தான் தெரியுது, சுற்றி இருக்கிற யாருக்குமே எனக்கு தெரியவே இல்லை. பாப்பா அந்த டெலிவரியான வார்டில் ரொம்ப நேரமே அழுதுகிட்டே இருந்ததுனால என் பாட்டி தூக்கிட்டு போய் டெலிவரியான லேடிஸ்கிட்ட கெஞ்சுறாங்க, அம்மா இந்த குழந்தை ரொம்ப நேரம் அழுது, யாராச்சும் கொஞ்சம் பால் கொடுங்களேன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நான் போயிட்டு ஏன் பாப்பா என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி இப்படி பாப்பாவை தூக்க முயற்சி பண்ணுறேன், என்னால் தூக்க முடியலைங்க. வெள்ளை ட்ரெஸ் போட்டவங்க வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதாம்மா, உன்னுடைய வாழ்நாள் ஆயுசு நாள் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு மேலே கூப்பிட்டு போகிறாங்க. நானும் பயங்கர தைரியத்தில் போகிறேன். எந்த மாதிரியான தைரியம்னா, அப்பா பாஸ்டரு, நானும் நிறைய ஊழியங்கள் செஞ்சுருக்கேன், அந்த தைரியத்தில் மேலே போகிறேன். அங்கே போன உடனே ஏஞ்சல்ஸ்லாம் உக்காந்துட்ருக்காங்க. ஒரு பெரிய புஸ்தகத்தை வச்சுட்டு உக்காந்துட்ருக்காங்க. புஸ்தகத்துக்கு மேலே ஜீவ புஸ்தகம்னு எழுதிருக்கு. அந்த ஜீவ புஸ்தகம் எதுக்குன்னா, யார் எல்லாம் yesu வை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டு பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்கிறாங்களோ அவங்க பேர் மட்டும் தான் அந்த புஸ்தகத்தில் இருக்கும். அங்கே போனவனே என் பேரை கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், பாருங்கள் அந்த புக்கில் என் பேர் இருக்கும், என் பேர் நதியான்னு சொல்லி சொன்ன உடனே புக்கை புரட்டி புரட்டி பார்க்குறாங்க, நதியான்ற பேர் இல்லை. எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஞானஸ்தானம் எடுத்த பேர் ரேச்சல் என்ற பேர், அந்த பேரையுமே பாருங்கன்றப்ப அந்த பேரையும் அந்த புக்கில் புரட்டி புரட்டி பார்க்குறாங்க, ரேச்சல் என்ற பேர் இல்லை. இன்னொரு புக்கு எடுத்தாங்க, ஞாபக புஸ்தகம். இந்த ஞாபக புஸ்தகம் எதுக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் நம்ம செய்கிற எல்லா பாவமும் எழுதுவாங்க. ஞாபக புஸ்தகத்தில் என் பேர் இருந்துச்சு. பேருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய லிஸ்ட். எந்த மாதிரியான லிஸ்ட்டுனா, பொய். நான் படிக்கிறப்பயே நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி தவறுகள் செய்திருக்கீங்க அப்படியே நீங்களே உங்களை ஒரு செக் பண்ணிக்கோங்க. பொய், பொறாமை, எரிச்சல், கோபம், கெட்ட வார்த்தை பேசினது, சண்டை போட்டது, மாமியார் மாமனாரை மற்றவங்கிட்ட அவதூறாக குறை பேசினது, தாய் தகப்பனை மரியாதை இல்லாமல் அவங்கள ப நடத்தினது, மேட்டிமை, பெருமை, கசப்பு, வைராக்கியம், பிள்ளைய கோபப்பட்டு சண்டை போட்டது, அடித்தது, கணவனை கோபப்பட்டு சண்டை போட்டது, சர்ச்சுக்கு லேட்டாக போனது, கொலையும் செஞ்சுருக்கேன்னு எழுதியிருந்தாங்க. நான் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி இந்த புக்கில் எழுதியிருக்கிற எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு சொல்லி எந்த அளவுக்குலாம் என்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்க முடியுமோ அந்த அளவுக்குலாம் அவங்கக்கிட்ட தாழ்த்தி மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு மன்னிப்பே கிடைக்கல.
ஆனால் உங்க முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ வரைக்கும் நம்ம செய்கிற பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்ம பாவம் செய்ததோடு மரித்தோம்னால் நம்முடைய பாவங்கள் என்ன பண்ண முடியாது, மன்னிக்கவே மாட்டாது. ஆனால் மரணம் எப்போ வராதுன்றதும் நமக்கு என்ன தெரியவே தெரியாது இல்லைங்களா? அந்த இடத்துல நான் செஞ்ச பாவத்துக்காக கெஞ்சியும் கதறியும் அழுதும் மன்னிப்பே கிடைக்கல. என்னை தூக்கிட்டு போயிட்டு ஒரு பெரிய பள்ளத்தில் தள்ளுறதுக்கு முன்னாடி ரெண்டு கருப்பு உருவங்கள் சிரிச்ச முகத்தோடு வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க, எனக்காக இந்த உலகத்தில் என்னுடைய வேலையை என்னுடைய ஊழியத்தை செஞ்ச நீங்கள் எல்லாரும் இங்கே தான் வரணுன்னாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் எப்படி வரவேற்பாங்க, அந்த மாதிரி ஒரு பயங்கர சிரிப்போடு வரவேற்றாங்க. வரவேற்று என்ன பண்ணாங்கன்னா, அந்த பள்ளத்தை அப்படி லைட்டாக தான் தள்ளினாங்க. அந்த பள்ளத்துக்குள்ளே நான் கொஞ்சம் கொஞ்சமாக முழுகிக்கிட்டே இருக்கேன். என் சரீரம் முழுவதும் நெருப்பில் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு சைடு பாம்பு கொத்திக்கிட்டே இருக்குது, ஒரு சைடு தேள் கொத்திக்கிட்டே இருக்குது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா புழுக்கள்லாம் பெரிய பெரிய சைஸில் அங்கேயும் இங்கேயுமா நெண்டிகிட்டே இருக்குது. என் சரீரத்தை கடித்து சாப்பிடுது. அந்த இடத்துல மூச்சு விட முடியாத அளவுக்கு ஒரு கெட்ட நாத்தம் வீசுது. நான் உயிரோடு இருந்தால் எப்படி எனக்கு வலிகள் தெரியுமோ, எப்படி என்னால் வேதனைகளை உணர முடியுமோ, எப்படி என்னால் சுவாசிக்க முடியுமோ, எல்லாமே உணர முடிஞ்சதுங்க நான் செத்த பிறகும். நிறைய பேர் பிரச்சனைகளை பார்த்து இன்னைக்கு என்ன பண்ணிடுறாங்க, வாழறதை விட செத்துட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி செத்துடுறாங்க. தற்கொலைக்கு நேராக ஓடி போய் இன்னைக்கு மரணத்தை தழுவுறாங்க. மரித்த பிறகு அதை விட மோசமான காரியங்கள், மீண்டு வர முடியாத காரியங்கள்லாம் நடக்குது. அந்த இடத்துல நான் கதறேன், ஐயோ எனக்கு வலிக்குதே, என்னால் வேதனை தாங்க முடியலையே, என்னால் மூச்சு விட முடியலையேன்னு சொல்லி கதறேன். வேதம் சொல்லுது, புழுக்களே என் படுக்கை, அங்குள்ள புழுக்கள் சாவதில்லை, அக்கினியும் கந்தகமும் நிறைந்த கடல் என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறது. எல்லாத்தையும் ரெண்டு மணி நேரம் அந்த குழியில அனுபவிக்கிறேன். லேடிஸ்க்கு தெரியும், கிச்சனில் நிற்கும்போது நம்ம தான் அதிக அதிகமாக சூடு போடும் நம்மளோட கைகளில் தான். அந்த எரிச்சலை நம்மளுடைய சரீரம் தாங்குதா? அதை விடுங்க, மே மாதம் வெயில நம்மளோட உடம்பு தாங்குச்சா? எவ்வளோ இப்போ வரைக்குமே இந்த வெயில், இப்போ பன்னெண்டு மணி வெயிலே தாங்க முடியல, சுட்டெரிக்குது. இதையே இந்த சரீரத்தை தாங்கிக்க முடியல. அப்போ வேதம் சொல்கிற மாதிரி அக்கினி கந்தகம் எரிகிற கடல் எப்படி இருக்குன்னு பாருங்க. கடல் கொந்தளிக்குதுலையே, அந்த மாதிரி நெருப்பு எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே கொந்தளிச்சுட்டே இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என் சரீரம் எரியுது, வேகுது, மூச்சு விட முடியல, மூச்சு அடைக்குது, நாத்தம். ஒரு குப்பை வண்டி போச்சுன்னா டைட்டாக மூக்க முடிக்கிறோம், அது கிராஸ் பண்ண பிறகு அப்பாடான்னு சொல்லி நிம்மதியான மூச்செல்லாம் விடுறோம். அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லைங்க அந்த பாதாளத்தில்.
கம்பளி பூச்சி ஒரு புழு காய்கறியில் ஏதாச்சும் பார்த்தா தூரம் என்ன பண்ணிடுறோம், தூக்கி வீசிடுறோம். ஆனால் உடம்பு ஃபுல்லாக புழு தான் இருக்குது. அப்படியே நெண்டுது, அங்கேயும் இங்கேயுமா நெண்டுது, சரீரத்தை கடிச்சு கடிச்சு சாப்பிடுது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான இடமா இருந்தது. ஐஸ்வர்யவான் குறிப்பிட்ட மாதிரி அது வேதனை உள்ளதா இருந்துச்சு என்று எழுதியிருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி பயங்கர வேதனையா இருந்துச்சுங்க. ரெண்டு மணி நேரம் கத்துறேன், ஐயோ என்னால் முடியலையே, எனக்கு எரியுதே, என்னை விட்டுடுங்களேன் விட்டுடுங்களேன்னு கதறேன். பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. கூட்டு போயிட்டு ஏசப்பா முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. ஏசப்பா என்னால் பார்க்க முடியல, பயங்கரமான வெளிச்சம். பன்னெண்டு மணி வெயில் எப்படி நிமிர்ந்து பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆயிரம் மடங்கு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை என்னால் பார்க்க முடியாது. என் கண்கள் இப்படி மூடிக்கிட்டேன். ஏசப்பா என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, உன் பாவத்தையெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சொன்ன பிறகுதாங்க ஏசப்பா பார்க்க முடிஞ்சது. ஏசப்பா எப்படி இருந்தாங்க தெரியுங்களா? ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்கள மாதிரி அழகு இந்த ஊர் உலகத்தில்.